ஏ அமுதா, கேட்டது என்னாச்சு? I love யூன்னு சொல்லக்கூடாதா?
ஏய், நீ திருந்தவே மாட்டியா? நேத்து தானே மீனா கிட்ட கேட்டு செருப்படி வாங்கின, இதே வேலையா உனக்கு?
எனக்கு அதானே வேலை.
பொழுது போய் பொழுது விடிஞ்சா இதுக்கு நீ அலையறானுங்க. ச்சே.
நல்ல வேலை யாரும் பார்க்கல.
தம்பி, டைம் என்னப்பா?
ஐயோ ஐயோ ஐயோ, எல்லாம் போச்சு எல்லாம் போச்சு. 23 பாயிண்ட் எடுத்தா நான் வின்னு. இங்க எவ்வளவு பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்க வேண்டியதானே?
இவன்ட்ட போய் கேட்டேன் பாரு.
யோ பெருசு, போற வழியில லாரிக்கார சங்கு ஊதிர போறான், பாத்து போ.
அண்ணா அண்ணா அண்ணா, பயப்படாதண்ணே, உட்காருண்ணே, உட்காரு, உட்காருண்ணே, உட்காருண்ணே, பயப்படாதண்ணே.
என்னையா வேணும் உனக்கு?
அண்ணா மனுஷன் தானே நானு, பயப்படாதண்ணே, உட்காருண்ணே. இந்த பாரு, 10 விரல் இருக்குது, 2 கால் இருக்குது, பயப்படாதண்ணே, பயப்படாத. ஒரு காதல் சமாச்சாரண்ணே.
காதலா?
ஒரு பொண்ணை நான் காதலிச்சேன். இந்த பார், அந்த பொண்ணை என்ன கைட்டு விட்டு போயிட்டா.
ஓ,
அந்த பொண்ணை நினைச்சு பச்சை குத்துறது. அதனால இந்த பச்சையை எப்படியாவது அழிச்சாகணுண்ணே. இந்த பச்சையை பார்த்தா எந்த பச்சையும் என்ன பார்க்க மாட்டேண்ணே.
இதுக்காக தான் இந்த புறாண்டு புறான்னியா? நான் பக்கத்து ஊர்ல 10 பேரை விரட்டி இருக்கேன், உள்ளூர்ல என்ன இந்த விரட்டு விரட்டுறியப்பா? ஏன்பா பாக்குறதுக்கு இது நல்லா தானே இருக்கு, எதுக்கு அழிக்கணுங்கிற?
இல்லைன்னா இந்த பச்சையை அழிச்சாகணுண்ணே, கண்டிப்பா அழிக்கணுண்ணே. எந்த பொண்ணு என்ன பார்க்க மாட்டேங்கிறேன். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அழிச்சே ஆகணுண்ணே.
அழிக்கணுமா?
ஆமா,
அது ஒன்றும் பெரிய காரியம் இல்ல, காசு நிறைய செலவாகுமே.
பரவாயில்லண்ணே, எவ்வளவு செலவானாலும் நான் கொடுக்குறேன். இந்தாங்க, நல்ல மருந்தா கொடுங்கண்ணே.
இந்தா, இத தடவு, சரியா போயிடும்.
இது தடவுனா சரியா போயிடுமாண்ணே?
நீ வேறப்பா, இந்த ஊர்ல என்கிட்ட மருந்து வாங்கி சாப்பிட்டவன் கை கால் விளங்காதவன நடந்து போய்கிட்டு இருக்கான். இத நீ என்னைக்கு தடவ ஆரம்பிக்கிறியோ அன்னையில இருந்து நீ என்ன தேட ஆரம்பிச்சிருவ.
அப்படிங்களாண்ணே? பார்க்கலாண்ணே. சரிங்கண்ணே.
போயிட்டு வா, போயிட்டு வா.
ஆ அண்ணே.
குரங்கா பிறந்திருப்பான் போல.
டேய் மூஞ்ச மூடிட்டு வாடி, அங்கிட்டு இங்கிட்டு பார்க்காத.
ஐயோ, ஏன் துண்ட போடுற?
ஐயோ டேய், கலர் காம்பினேஷன் பார்த்து கல்யாணம் பண்ணிருக்கணும், மிஸ் பண்ணிட்டேன்.
எரியா.
இப்ப ஊருக்கு பூரா உன்னை கிஸ் பண்ற மாதிரியே பாக்குறாங்களேடி. நல்ல பொண்டாட்டிய கூட கள்ள பொண்டாட்டி மாதிரி வெளியே கூட்டி வர வேண்டியிருக்கு.
யோ, உன் கூட வந்தாலே இதேதாயா.
ஐயோ ஐயோ, என்ன தள்ளி விட்டு எங்கடி ஓடுற?
தாயத்து வேணுமா? தாயத்து பில்லி சுனியம் காத்து
யோ தாயத்து, தாயத்து
அடியே
கருப்பு கிட்ட வந்தா ஓடி போயிரும்.
கொஞ்சம் நில்லு.
அதிசய தாயத்து.
இல்லையா? என்னங்க என்னங்க இங்க வாங்கல, எனக்கு இந்த தாயத்து வேணும்.
அடி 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 பாடி இந்த பக்கம். உனக்கு எதுக்கு தாயத்து? கிறிஸ்டிக் தான் நான் இருக்கேன்ல, நீ போடா.
யோ யோ நில்லியா.
ஏய்,
என்னங்க இந்த ஊர் கண்ணெல்லாம் என் மேலதான் இருக்கு.
இந்த ஊருக்கு உன் மேல இருக்கோ இல்லையோ, ஆனா அந்த நல்வாக்கு பரமசிவன் கண்டு உன் மேலதான் இருக்கு. கொஞ்சம் உஷாரா பாத்துக்கோ.
யோ, அவர் எனக்கு அண்ணன் மாதிரி.
அண்ணன் மாதிரியா? அது என்னடி அண்ணன் சொல்ல வேண்டியதானே? நீ மாதிரின்னு சொல்லும் போது எனக்கு பல மாதிரி யோசிக்க தோணுது.
என்ன நல்லபடியா? என்ன இங்க சத்தம்? ஏதோ வாங்குற மாதிரி இருக்கு.
ஐயோ வந்துட்டான். மூடு மூடு மூடு. வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கு நல்லபடியா.
சும்மா எப்படி ஐட்டமா?
சரி, யார் இந்த ஐட்டம்?
இது என் பொண்டாட்டினே.
மன்னிக்கணும், மனைவியை மறைச்சு வைக்கிறேன், வெப்பாட்டி தான் மறைச்சு வைக்கணும். அது சரி, தங்கச்சிக்கு தாயத்து வாங்குறீங்களா?
ஆமா ஆமா, கண்டவங்கன்னு படாம இருக்கணுங்கிறதுக்காகவே தாயத்து வாங்கி கட்டணும் போல இருக்கு.
ஆமா, உன் தாயத்துல அப்படி என்ன அதிசயம் இருக்கு?
என்னென்ன இப்படி கேட்டுப்பிட்டீங்க? இந்த நாட்டோட தலையெழுத்தே மாத்துற அளவுக்கு இதுல சக்தி இருக்கு.
அப்படியா?
என்னண்ணே, யார பார்த்து என்ன கேட்டீங்க? நான் தாயத்தை விக்கிறவன் தான், அதுக்காக கரகாட்டக்காரன் goundamani நினைச்சீங்களா?
டேய், இப்ப எதுக்கு நீ அவர் அடிச்ச?
அதை விடுங்க நல்ல குடியா.
அதை எப்படி விட முடியும்?
அட அதை விடுங்க நல்ல குடியா.
டேய் சொல்லுடா.
அட விடுங்க, வாய் வழியா வந்துச்சு, காதுல போட்டா கணத்துல முடிஞ்சு போச்சு.
அப்படி முடிஞ்சு போச்சு சொல்ற சமாச்சாரமா இது? டேய், எதுக்கு அவர் அடிச்ச?
அண்ணே, நான் கண்ணத்துல தான் அடிச்சேன், நீங்களா இருந்தா கொலையே பண்ணிருப்பீங்க.
அதான் வேண்டான்றேன்.
அதை எப்படிங்க வேண்டாம்னு சொல்ல முடியும்? நீங்க யாரு? என் பொண்டாட்டியோட அண்ணன். அப்படின்னா எனக்கு மச்சான். மச்சானுக்கு ஒரு அவமானம்னா பாத்துட்டு சும்மா இருக்க முடியுமா? டேய், மரியாதையா
அண்ணா, அண்ணே, இந்த தாயத்தை கட்டினா உங்க பொண்டாட்டி தள்ளிட்டு போக முடியுமான்னு கேக்குறாருண்ணே.
தள்ளிட்டு போகணும்னு கேக்குறானா?
ஆமா,
அட பாவி. டேய் பரமசிவம், ஏய் ஏய் நில்லு, ஏய் எங்க ஓடுற?
நல்ல குடும்பம்டா இது, விளங்குமா இந்த குடும்பம்?
அலமர உச்சியிலே அழகான சிட்டு கூட்டம் அனும் பெண்ணும் சகவாசம் பண்ணும்.
என்ன நல்ல குடியா, என்ன ரொம்ப சந்தோஷமா பாட்டு பாட்டு வர்றீங்க?
சக வாழ்க்கையில சந்தோஷம்னு ஒண்ணு வந்துட்டாலே பாட்டு சேர்ந்து வந்துட்டு உங்களுக்கு தெரியாதா?
பாட்டு வரலாங்க, பாட்டோட வாசனை வரலாமா? அப்படி சந்தோஷமா இருந்தீங்கன்னா பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடுக்குறது என்ன?
கரெக்ட் கரெக்ட்.
நான் சொல்றது கரெக்ட் தானே?
என்ன
வாங்கி வச்சிருக்கேனே,
பூ வச்சிருக்கானே, அல்வா வாங்கி போறது எப்படி?
இதுதான் கரெக்ட்.
இதோ வாங்கியிருக்கேனே.
என்னப்பா ரொம்ப அறிவாளியா இருப்பான் போல இருக்கு.
அவனே கேளு.
இவ்வளவு புத்திசாலித்தனமா இருக்கியே, குடிச்சா உயிர் காப்பதுன்னு தெரியாதா?
நான் குடிச்சது டாஸ்மாக்ல பாஸ்.
டேய், விஷத்தை தனியார் வித்தா என்ன, அரசாங்கம் வித்தா என்ன, விஷம் விஷம் தானே.
என்ன சொல்ற? இது வரைக்கும் எங்க பரம்பரைலாம் குச்சி குச்சி வந்துக்கிறாங்க, ஆனா இன்ன வரைக்கும் யாரும் செத்தது இல்ல. நீங்க மட்டும் அதை எப்படி விஷம்னு சொல்றீங்க?
ஐயோ, இத நான் எப்படி உனக்கு புரிய வைக்கிறது? இப்போ நீ குடிச்ச பிராண்டி மிச்சம் மீதி ஏதாவது வச்சிருக்கியா?
வெளியில எவ்வளவு குடிச்சாலும் வீட்டுல போய் ஏத்திக்கிறதுக்கு தனியா வாங்கி வச்சுக்கிறேன். அதான் இது.
எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கானே. இப்போ இது பிராண்டி இல்லையா?
ஆமா.
இங்க இருக்கிற காய்கறியில ஏதாவது புழு இருக்குமா இருக்காதா?
யோ இருக்காதியா?
யோ, ஒரு பேச்சுக்கு சொன்னையா, அந்த வெண்டைக்காடு. ஐயா, அதுக்குள்ள கோச்சுக்கிறீங்க.
என்னது சைனீஸ் அது?
கொண்டா. டேய் சுமாரா. இப்போ இதுல புழு இருக்கா? இல்ல.
இல்ல,
இத பார்க்கலாம், இதுல இருக்கா? இதுல இல்ல.
இதுல இல்ல,
இத பாரு, இதுல இருக்கா? இதுல இல்ல.
இல்லையே.
இத பாத்தியா? அட, இதுல இருக்கு பாத்தியா?
இதுல கீது கீது.
இதுல புழு இருக்குல்ல, உள்ள போட்டேன். எப்படி?
அட பாவி, என்ன 60 ரூபா சரக்குல புழுவ போட்டு இப்படி வேஸ்ட் பண்ணிட்டிய,
உள்ள விழுந்த புழு என்னாச்சு?
செத்து போச்சு.
இது வந்து என்ன தெரியுது?
வாழ்க கவர்மெண்ட்.
ஆனா என்னடா சொல்ற?
இல்ல, ஒரு புழுவை புடிச்சு உள்ள போறதுக்கே அது செத்து போச்சே. இதே மாதிரி நம்ம ஊத்துக்குள்ள எத்தனை புழு இருக்குது, அதனால அந்த புழு சாகுறதுக்கு நமக்கு கவர்மெண்ட் மருந்து தயாரிச்சு விக்குதே, அதுக்கு தான் thanks சொன்னேன்.
டேய், உங்களை எல்லாம் யாரும் திருத்தவே முடியாதுடா. இந்தாடா கோட்டரு, எடுத்துட்டு போய் சேர்றா.
என்னது போய் சேரலாம்? கஷ்டப்பட்டு வாங்கி வந்த ஒரு சரக்குல புழுவை போட்டு குடிக்க முடியாம பண்ணிட்டியே, துட்டை எடு.
இவன் எப்படிங்க திருத்துறது?
ஏய், அங்க என்ன குத்து குத்து என் குவார்டர் கொடு.
இந்தாங்க உங்க கோட்டரு.
இதுலதான் புழுவை போட்டுக்கலாம், நல்ல குவார்டர் கொடு.
நல்ல கோட்டர்னா அப்படின்னா என்னங்க பேசும்போது அடிச்சிட்டீங்க?
என்ன அப்படின்னா அப்ப நான் கொஞ்சம் சேர்க்க உங்களை கொலைய பண்ணிடுவேன்.
என்னங்க கொலை பண்றேன்றா?
மரியாதை என் காசை கொடு.
ஐயோ, இந்தாங்க.
காசு வாங்கிக்கோ.
என்னங்க இது அநியாயம்? இருந்த 65 ரூபாய் புடிங்கிட்டு போட்டான். இனிமேல் யாருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது. எவன் எக்கரேட்டு போனா நம்மளுக்கு என்ன? அண்ணா நான் வரட்டேனே.
ஏங்க உடஞ்சு போன காய்க்கெல்லாம் எவங்க காசு தர்றதே?
காசு கொடுப்பேங்க, ஆனா இல்லைங்க.
அப்படிங்களா? இருங்க, இந்த ஒரு நிமிஷம் இருங்க, இந்த வரேன்.
வரட்டுங்களா? ஏங்க
ஒண்ணு இல்ல, அண்ணன் எங்க வெள்ளையும் சொல்லியுமா போயிட்டு இருக்கிய?
சும்மா ஊருக்குள்ள.
அப்படிங்களா? துண்டு புதுசா இருக்க, சட்டை கூட நல்லா இருக்க.
என்ன துண்டு அப்படின்னா? ஏங்க ஏன் எது கட்டுறீங்க?
கழட்டுங்க கழட்டுங்க. வேட்டி வேட்டி வேட்டி.
என்னங்க வேட்டி? ஏங்க ஏங்க வேட்டி உருகுறீங்க?
இருங்க இருங்க இருங்க.
ஏங்க வேட்டி இல்லைன்னா ஊருக்குள்ள மதிக்க மாட்டாங்க. ப்ளீஸ் கொடுங்க.
டிரைவர்
என்னது டிராயர் உருகுறீங்களா?
ஓடி பேர் ஓடி.
ஐயோ,
ஊருக்குள்ள தலை காட்டக்கூடாது. எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க இந்த மாதிரி?
தண்ணி சுடுவதென்ன? இதான் நம்ம கோட்டையா? ஏய் செண்பகம், ஏய் செண்பகமே, செம்பு, எங்க போன செண்பகம்? ஏய் செண்பா, ஏய் செம்பா, ஏய் செம்பா, நீ இங்கதான் இருக்கியா?
ఒరే ఎవర్రా నువ్వు?
லுவா, நான் தான் உன் வீட்டுக்காரன்.
ఏమి కావాలి?
காவாலியா? நான் நல்லவமா உன் புருஷன்.
ఎందుకురా నువ్వు లేటు?
நான் இல்லாத கேப்ல நீ தெலுங்கு கத்துக்க. நீ ஏதோ ஒண்ணு லேட்டுங்கிறது மட்டும் நல்லா புரியுது. ஓகே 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 ராஜாத்தி, நான் உனக்காக என்ன வாங்கிட்டு தெரியுமா? உனக்காக பூ வாங்கிட்டு வந்திருக்கேன். உள்ள வச்சுக்க. ஓகே. உனக்காக நான் அல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன். திரும்ப செல்லம்.
டேய், சீக்கிரமா வந்தாதான் நான் உன் பொண்டாட்டி. லேட்டா வந்த மவனை சோறாக்கி வச்சிருக்கேன், தின்னுட்டு போய் கவுந்தடிச்சு படுத்து தூ.
அப்படி போத.
ஹலோ, உங்க மேட்டர் ஜக்கமாட்ட சொல்லிட்டேன், சரியாயிடும்.
இப்படி வா. போதும் ஆயிருது.
ஹலோ, எங்க போறீங்க?
டேய், நான் எங்க போறேன்? உனக்கு என்னடா?
நான் உங்களை கேட்கல, அக்காவை கேட்டேன்.
அடு உட்காரு.
ஐயா, ஆமா.
ஊருக்குள்ள ஓடு ஓடு போய். டேய், எங்கடி போற? அச்சோ, என்ன இப்படி ஆயிட்டானுங்க?
எஸ்கியூஸ் மீ,
யார பார்த்து கிஸ் மீ என்ன?
பிள்ளையார் கோயிலுக்கு எப்படி போனோம்?
இப்படி நேரா போய் லெஃப்ட்ல போப்பா.
இப்படியே போய் அப்படி போனா வந்து
ஏய், புடி மேல கை வச்சிட்டியா? ஐயோ, ஐயோ, முன்னாடி கண்டுபிடிச்சான். யாருக்கு கண்டுபிடிச்சான்?
யோ, தெரியாம தானே கட்டி பிடிச்சா, அதுக்கே அடிக்கிற? வாயா போலாம்.
என்னது தெரியாம கண்டுபிடிச்சானா? அப்ப அதை விட்டுட்டு போக சொல்றியா? நான் விட மாட்டேன். இந்த அநியாயத்துக்காக யாருமே ஊருக்குள்ள இல்லையா? ஐயா ஊருக்குள்ள இல்லையா? ஓடி வாங்க.
ஏய், என்னாச்சு என்னாச்சு? நான் இருக்கேன்.
ஐயா நல்லவரே வாங்க. ஒரு அறா இருந்தா என் பொண்டாட்டியை கட்டி பிடிச்சாங்க இவன்.
ஏய், எப்படி அரைஞ்சா அவன் கட்டி பிடிச்சான்?
ஐயோ, கட்டி பிடிச்சானே.
எல்லாம் கட்டி பிடிச்சா தெரியும், நீ எப்படி அரைஞ்சா?
ஐயோ, இப்படிதாங்க அரைஞ்சேன். ஐயோ, இவனு இவனு கண்டுபிடிச்சான். ஐயோ, இதுக்காக யாருமே இல்லையா? ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓடி வாங்க. என்ன ஆச்சா?
என்னாச்சு என்னாச்சு?
ஐயா, ஒரு அரை இருந்தா என் பொண்ணை கட்டி பிடிக்கிறாங்க ஐயா.
அரைஞ்சா எப்படியா கட்டி பிடிப்பான்?
ஐயோ, கட்டி புடிச்சானுங்களே.
அப்படியா? அப்ப என்ன இறங்கி பார்க்கலாம்.
அது இப்படிதான்.
டேய்
என்னம்மா புருஷனை பார்த்து டேன்ற?
யோ, நான் அப்பவே சொன்னேன், தெரியாம கட்டி புடிச்சிட்டா போயிடலான்னு சொன்னேன். இப்ப நீ பண்ண ரகளையினால இந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் என்ன கட்டி பிடிக்க ரெடியா இருக்காங்க. அங்க பாரியா.
என்னடா இது இப்படி லைன்ல அலைய? ஐயோ, ஊராடா இது இப்படி அலையறானுங்களே, அட கடவுளே. ஐயோ, ஆமா சண்முகம். ஏய் ஏய், ஐயே இரு. ஏன் வேட்டி சட்டையை என் பொண்ணு எடுத்து வைக்கிறா, அவ புடவை துவைக்கிற நான் துவைக்கிறேன், இதுல என்ன இருக்கு?
என்ன நல்ல குடியான், நம்ம வீட்டு புடவையை துவைக்கிறீங்க போல இருக்கு.
என் வீட்டு புடவை
சேர்த்து பேசுனதுக்கு மன்னிக்கணும்.
என்ன இந்த பக்கம்?
எதுக்கு இந்த பக்கம்? நான் சாப்பிட்டு ரொம்ப நேரமாச்சு, காலையில சாப்பிட்டது.
என்னென்ன சொல்ற?
வீட்டுல கோழி குழம்பு போல இருக்கு.
கழுதைக்கு மூக்குல வரத்த மாதிரி கரெக்டா கண்டுபிடிச்சிட்டே எப்படின்னு?
அதான் சுப்பிரமணி கோழி காணும் தேடிட்டு இருக்கானே.
ஐயோ, உங்களுக்கு இல்லாததா? நான் எல்லாரும் எத்தனை நாள் இந்த வீட்டுல கொண்டுட்டு போயிருக்கீங்க. அம்மா திருசா, அண்ணன் சாப்பாடு கொண்டு வாமா.
கொஞ்சம் போர்ஸா கொண்டாமா.
அதான் சொல்லியாச்சுல, வேகமா வந்துருவா.
இந்தாங்க.
கொடு கொடு, இதுக்குதான் சாப்பிடுறேன்.
சாப்பிட்றியே? இதை விட உனக்கு கால்றா தாண்டி பெற்ற.
நல்ல குடியான், நல்ல குடியான். என்ன யோசிக்கிறீங்க?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
சும்மா சொல்லக்கூடாது. சாப்பாடு சூப்பர். அதாவது ஏதாவது கலந்தாதான் இந்த ருசி கிடைக்கும்.
4 நாளைக்கு மேல வச்ச சாப்பாடு எவ்வளவு நல்லா இருக்குன்னா, இன்னைக்கு சமைச்சு வச்சிருந்தா என்னன்னு சொல்லிருப்பீங்க.
என்னது 4 நாளைக்கு முன்னால் வச்சுதான்? இது ஏன் அன்னைக்கு யாருக்கும் கொடுக்கல?
அதான் நீங்க வந்துட்டீங்களே. நாய்க்கு கொஞ்சம் வச்சோம், அதுல மிச்சம் இருந்தது, அதான் இது.
என்னது நாய் சாப்பாடா?
அட பாவி, குண்டானதுக்கு காவையில போட்டுட்டீங்க. ஐயோ, இப்ப நான் குழந்தைக்கு என்ன பதில் சொல்லுவேன்?
குழந்தைகளை எதுக்கு பதில் சொல்லணும்? அம்மாவுக்கு சொல்லணும்னு சொல்லுங்க, அப்பாவுக்கு சொல்லணும்னு சொல்லுங்க, அதுக்கெல்லாம் ஏங்க சொல்லணும்?
யோ சுமாரியா, என் குழந்தை எங்க விட்டாலும் அது இந்த தட்டுல வந்துதான் ஒண்ணுக்கு போகும்.
உன் குழந்தை இந்த பாத்திரத்தை தான் ஒண்ணுக்கு போகுமா?
ஆமா.
அடே, என்ன அசிங்கப்படுத்திட்டியாடா உன்ன. இந்த வீட்டுல நான் ஏதாவது ஒண்ணு தூக்கிறேன்டா.
ஏதாவது ஒண்ணு தூக்குறானா? நம்ம வீட்டுல தூக்குறதுக்கு என்ன இருக்கு? இவன் இருக்கா? ஏய், போடி உள்ள, போடி உள்ள.
என்ன செல்லம், பிஸ்கெட் சாப்பிடுறியா? அம்மா கொஞ்சம் கொடு தாத்தா.
ஏய், நல்லா குடு. ஏண்டி உன்னை எத்தனை முறை சொல்லிருக்கேன், குழந்தை வெளியே வச்சு கொஞ்சாத, நீ உள்ள கூட்டு போடி.
செல்லம், யோ இது என் அழகு செல்லையா?
ஆமா, எப்படியோ போங்க, வந்து காசை கொடு.
என்னையா நீ? யோ யோ, எங்கயா போற? நைட்டுக்கு வரும்போது பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வாயா.
அல்வா இந்த கண்ட கர்மாத்தை திண்டுதான் உன் கலர் இல்லாம என் கலர் இல்லாம நடுவுல ஒண்ணு பிறந்திருக்கு. ஏண்டி ஊருக்கு வெளியில போனா பாக்குறவங்க பார்வைக்கு இல்ல, கேட்கிற கேள்வி பதில் சொல்ல முடியாம இருக்கு. ஒன்னெல்லாம் என்ன மாதிரி கருப்பா ஒரு குழந்தை பிறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வயசானாலும் பரவாயில்லன்னு ஒன்ன பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். சந்தேகப்படுற மாதிரி ஒண்ணு பிறந்திருக்கு பார்.
என்ன பத்தி பேசு, என் வயச பத்தி பேசின அவ்வளவுதான்.
உள்ள.
என்ன சக்தி என்ன?
ஏன்டா இவ்வளவு லேட்டு?
என்னது லேட்டா? நீ குடிக்கிறங்கிற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. இதெல்லாம் உனக்கு தான் நான் வாங்கிட்டு வரங்கிற விஷயம் குடிக்கிறதுக்கு தெரியக்கூடாது. அப்படின்னா ஊர் அடங்குனதுக்கு அப்புறம் தான் நான் வாங்கிட்டு வர முடியும்.
சரி சரி, டைமை வேஸ்ட் பண்ணாம ஊத்து.
அப்படி கேளு. காசு காசு வந்துக்கோ வந்துக்கோ.
என்னத்துல கர்மம் முடிச்சவனே.
அப்புறம் அண்ணே ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன சொல்றா?
இந்த வரேன். அது ஒண்ணும் இல்லண்ணே,
எதுவா இருந்தாலும் சொல்றா.
நம்ம வாஜர் மையன் இருக்கான்ல,
ஆமா,
அவன் என்ன பண்ணான்னு தெரியுமா? நம்ம மலர்ல அது காலேஜ் முடிஞ்சு வரும்போது வழியை பறிச்சு கிண்டல் பண்றானே.
கிண்டல் பண்ணதை நீ கண்ணால பாத்தியா?
என்னண்ணே எப்படி கேட்டுக்க? நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
ஏய், யாரா அது?
டேய், யாராவது ஊருக்குள்ள அரைகுறைமா தெரிகிறது? அண்ணன் முன்னாலே பணியை மடிச்சு கிடைக்கிறியா? அவுத்து விடுறா.
நான் தாங்க நல்வாக்கு.
நல்வாக்கு பரமசிவமா?
ஆமாங்க, வாக்கு சொல்ற நாட்கள் தான் சனியை உட்கார்ந்து இந்த ஆட்டம் எடுத்துக்கிட்டு
நீ எல்லாருக்கும் நல்லதுதானே சொல்வ,
நல்லதை சொல்ல போய் தாங்க இந்த ஊர்ல நாய் விரட்ட அளவுக்கு வந்திருக்கேன்.
அப்படி நீ என்ன சொன்ன?
தம்பி சக்திவேலு, நான் என்ன சொன்னங்கிறது இவனுக்கும் கூட தெரியும். இப்படி தினந்தோறும் குடிச்சிட்டு உடம்பை கெடுத்துக்கிறீங்களாடா. நான் கேட்டது தப்புங்களா? என்ன எதுக்கு அடிச்சீங்க தம்பி? நான் குடிச்சவங்களை தானே சொன்னேன்.
அப்ப இது என்ன, நானும் குடிச்சிட்டு தானே இருக்கேன்.
ஓ, நீங்களும் அந்த ரகமா? அட கடவுளே, எனக்கு ஏழரை நாட்டு சனியா இல்ல ஜென்ம சனியான்னு ஒண்ணுமே தெரியலையே.
உனக்கு பொங்கு சனி.
அதான் இந்த நுங்க எடுக்கிறானுங்களோ. ஐயா, எனக்கு ஒரு சின்ன உதவி செய்வீங்களா?
டேய், என்னன்னு கேட்டு செஞ்சு தொலைடா.
இப்படி வா. என்ன வேணும்?
ஒண்ணு இல்லைங்க தம்பி, இந்த கோலத்தோட ஊருக்குள்ள போனா நாய் துரத்துமோன்னு பயமா இருக்கு. ஏதாவது கந்தல் துணியாவது கொடுத்தீங்கன்னா கட்டிட்டு ஊருக்குள்ள போயிடுவேன்.
ஒரு நிமிஷம் வரேன்.
மகராசன் கேட்டதும் கொடுக்குறான். என்னதான் வயசுல சிறியவனா இருந்தாலும் மரியாதை நிறைய கொடுக்குறான்.
இனிமேலாவது பார்த்து அட்வைஸ் பண்ணு.
சரிங்க, முயற்சி பண்றேங்க. எனக்கு என்ன இந்த ஊர் மக்களுக்கு நல்லது சொல்லணும்னு ஆசையா? அப்படியே அவங்களுக்கு நான் நல்லது சொன்னாலும் அவங்க ஏத்துக்க போறது இல்லைங்க. நீங்க குடிங்க.
இந்தாங்கண்ணே
என்ன இது
துணி.
தம்பி, இப்படியே போனா நாய் மட்டும்தான் துரத்து. இதை கட்டிட்டு போனேன்னு வச்சுக்க, அப்படியே கடிச்சு கொதறிடும்.
அப்படியா? புரியாத, அப்படியே போ.
இவ்வளவு நேரம் பேசினது வேஸ்ட் ஆகி போச்சே.
ராஸ்கல். பாத்தீங்களா என்ன கொழுப்பு அவனுக்கு?
ஆமா.
தம்பி, நீங்க எவ்வளவோ முறை என்ன அண்ணேன்னு கூப்பிட்டுருக்கீங்க. இன்னைக்கு ஒரு நாள் நான் உங்களை அண்ணேன்னு கூப்பிட்டுமா?
டேய் போறியா?
என்னையா என்ன அண்ணன் கூப்பிட போறியா? கூப்பிடு கூப்பிடு.
அண்ணே, இதை நான் கொஞ்சம் எடுத்து ஊத்தி குடிச்சிட்டுமாண்ணே? அண்ணே, என்ன ஒத்திக்கிறீங்க?
ஏத்துல கை வைக்கிறியா? டேய், எடுத்துட்டு வரியா? அண்ணே, இந்த புடிச்சு வந்துடுறேன்.
கொஞ்சம் தள்ளி நிக்கிறீங்களா?
எதுக்கு?
ஐயோ, சொன்னா கேளுங்க. நல்ல குடிமகன் பஸ்ல இருக்கான். என்னை பார்த்தா எங்க அண்ணன் கிட்ட போய் சொல்லிடுவான்.
ஓ, அதான் விஷயமா?
இப்பவாது புரிஞ்சுதே.
எவன்டா அவன் அரசாங்க சட்டத்தை மீறி பஸ்ல தம் அடிக்கிறவன்?
ஏய், யார் அவன் என்ன எடுத்து கேள்வி கேக்குறது? அண்ணே வணக்கண்ணே.
ஏண்டா ஒட்டப்புள்ள போற பஸ்ல தம் அடிக்கிறது தப்பு இல்லையா?
உட்கார்றதுக்கு சீட் இருக்கு, குடிக்கிறது கம்பி இருக்கு, இதெல்லாம் இருந்து கூட ஒரே டைம்ல உடச்சுன்னு வராங்க. அதோட தப்பு.
எது நடந்தாலும் தப்பு தப்பு தான். பீடி வெளியே போடுறான்.
போடுறேன். இதோ. ஐயோ ஆப்பா. ஐயோ, பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
டேய், ஊர் வந்தாச்சு, இறங்குடா.
பஸ் நடிச்சா இறங்கு இறங்கு, எல்லாம் இறங்கு. போடா. இந்த பஸ்ல ஏறதே வேஸ்ட். ஃபுல் அடிச்சாலும் இறங்கிடுது, ஆஃப் அடிச்சாலும் இறங்கிடுது.
தம்பி, ஊர் வந்துருச்சு, டிரைவரே இறங்கிட்டாரு, நீங்க இறங்குங்க.
அதுல என்ன, எதிர்க்கு ஒரு வண்டி வந்ததா, நம்ம வண்டி நேரா போயிட்டு இருந்ததா. அப்ப டிரைவர் சடனா பிரேக் அடிச்சாரா, அது வந்து அந்த ஒரு இதனால ஒரு மேல அப்படி.
எந்த வண்டியில பிரேக் போட்டாலும் இப்படி ஒரு பொண்ணு இருந்தா அப்படிதான் நடக்கும்.
நீங்க ஒண்ணு தப்பா நினைச்சுக்காதீங்க அண்ணா. போலாம்.
வாத்தியார் பையன் தங்கம் இல்லையா? இறங்கு இறங்கு இறங்குங்கம்மா.
கொஞ்ச நேரம் ரொமான்ஸ் பண்ண விட மாட்டானுங்கடா.
அதே மரம் நம்ம ஊரு மாதாங்குது. ஓகே. எங்க உன் வேட்டிய காணோம்?
லுங்கி கட்டிட்டு வேட்டின்ற.
ஐயோ, எந்தில உண்டு எங்க?
ஐயோ, அடடடட, என் பக்கத்துல ஒரு பரதேசி உட்கார்ந்துட்டு ஜோப்புல கையை விடுற மாதிரி விட்டுட்டு இருந்தது. நானும் தட்டுற மாதிரி தட்டிட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சு வேட்டி உருகிடுச்சுன்னு. ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம், ஏன் ஆவணம் அந்த வேட்டி உருகுறானுங்க?
என்ன சந்தை போன ஷூட்டிங்காரா? வணக்கம் சார். என்ன சார் நீங்க ஷூட்டிங் இல்லையா?
ஹீரோக்கு தங்கச்சி நடிக்கிறவங்க இன்னைக்கு வரல, அதனால ஷூட்டிங் இல்ல. இங்க யாரும் கிடைப்பாங்களா பாக்குறேன், யாரும் கிடைக்கல. ச்சே, இந்த ஊர்ல சினிமான்னு சொன்னாலே தலை தெறிக்க ஓடுறாங்க.
அப்படியா?
ம்,
சரி, பணம் எவ்வளவு கொடுப்பீங்க?
உங்ககிட்ட ஆள் இருக்கா?
அதெல்லாம் விடுங்க, பணம் எவ்வளவு கொடுப்பீங்க அதான் பேச்சு.
5000 ரூபாய்.
5000மா? ஓகே சார். சார் முதல்ல வந்து கார்ல ஏறுங்க.
உங்ககிட்ட ஆள் இருக்கா?
ஐயோ சார், அந்த பொண்ணை மட்டும் ஒரு வாட்டி சினிமா நடிக்க வச்சுங்க, இப்ப இருக்க ஹீரோ எல்லாம் ஃபீல்ட் ஆயிடுவாங்க.
அப்படியா? சீக்கிரம் கார்ல ஏறுங்க.
வாங்க வாங்க. டிரைவர் வண்டி எடு. என்ன ஆளு சார் நீங்க? பொண்ணு இல்லைன்னு ஒரு வார்த்தை எங்கிட்ட கேட்டுருக்க கூடாதா? அதுக்கு போய் சூட்டி நிப்பாட்டிட்டீங்களே. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. இங்கதான் இங்கதான் இங்கதான். சார் கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க சார். இங்கதான் சார், வாங்க வாங்க. சார் சார் ஒரே நிமிஷம் உட்காரு, பொண்ணோட வர்றேன்.
ம், சீக்கிரம் வாங்க.
என்னடா கண்ணு பிஸ்கெட் சாப்பிடுறியா? சாப்பிட்டு சாப்பிட்டு.
என்ன சார் இன்னும் வரலையா?
ஐயோ அப்படியே வந்து நல்லா இருக்குமா சார்? அழகா பூ வச்சு பொட்டு வச்சு ட்ரெஸ் பண்ணிட்டு வர வேணாமா? என்னடா செல்லம்?
நம்ம குழந்தைங்களா?
இல்ல என் குழந்தை.
என்னால நம்பவே முடியல.
ஐயோ ஐயோ, இதே கேள்விதான் ஊர்ல பாக்குறவன் எல்லாமே என்கிட்ட கேட்டு கேட்டு 2 வருஷமா நான் தூங்கலாம் பண்ணிட்டானுங்க. என்னால தாங்க முடியல. ஏன் சார் என் வெத்தில நீங்க குடிக்கிறீங்க?
சரி சார், டென்ஷன் ஆகாதீங்க, உட்காருங்க உட்காருங்க.
சரி சரி,
கொஞ்சம் சீக்கிரம் கூப்பிடுறீங்களா?
நான் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன். அம்மா தெரிசா, சார் ரொம்ப சூடா இருக்காரு, சீக்கிரம் வாமா.
வந்துட்டேங்க.
வந்துட்டியா? ஏமா திருசா, நீ மட்டும் இந்த படத்துல நடிச்சத வச்சுக்க, எல்லாரும் ஃபீல்ட் அவுட். ஏமா ஏன் என்னைய பாக்குற? கொஞ்சம் சாரையும் பாரு. சார் சார், அந்த 5000.